சைனாவில் படிப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்தே வந்து நிறையா வீட்டு சம்மந்தமான வேலைகள், தொழில் சம்மந்தமான வேலைகளை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து நம்ம நாட்டிலே அது இருந்துச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஏன்னா இந்த ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் விவசாயம் சம்மந்தமான ஒரு புக்கும், அதில் நிறையா தொழில் சம்மந்தமான வேலைகளும் ப்ளஸ் வீட்டு சம்மந்தமான வேலைகளையும் அதை ஆட் பண்ணி அதை ப்ராக்டிக்கலாகவே பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்து மறைஞ்சிருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறையா குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள தன்னோட சாப்பிட்ட தட்டை கழுவுறதே வந்து தப்பாக நினைக்கிறாங்க. அதை விட பெற்றோர்கள் ஏன் புள்ள தட்டை கழுவணுமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏன்னா பின்னாடி நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு நிலையை சமாளிக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைய சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டப்படுது. தன் படிப்பை படிப்பை மட்டும் வச்சு அது பண்ண பண்ண முடியாது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அது எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். நான் ஹோட்டலுக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு பத்து ரூபா டிப்ஸ் கொடுக்குறாரு. உடனே பக்கத்தில் ஏன் பத்து ரூபா கொடுக்குறாரு, ரெண்டு ரூபா கொடு அப்படிங்கிறாரு. அதை ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துது, அந்த தொழிலை பற்றியான ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கிலோ வந்து இருபது ரூபான்னு விற்கிறார். இவர் சொல்லி ஏன் இருபது ரூபா அஞ்சு ரூபாய் கூடியா ஏன் ஃப்ராடு பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த விவசாயத்தை பற்றியும் அந்த விவசாயத்தில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதனுடைய விலை வந்து அவங்களுக்கு புரியும். அது புரிஞ்சால் தான் அதை செய்ய அவங்களுக்கு ஏதோ செய்யணுங்கிற எண்ணமும் தரும், விவசாயம் வளரும். விவசாயம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, அதை வளர்கிறதுக்காச்சும் நம்ம ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக ஏதாச்சும் பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரியான எஜுகேஷன் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.